சென்னையில் தொடர்ந்து ஆறாவது நாளாக Indigo விமான சேவை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. வேறு விமான நிறுவன டிக்கெட் பல மடங்கு உயர்ந்திருப்பதால் விமானிகள் பயணிகள் தற்போது பெரும் அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்கிறார்கள்.
புது Flight Duty Time Limitations rules update பண்ண Indigoவால அந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்ல பாஸ் ஆக முடியல.
என்னாச்சு?
ஃபிளைட் டிலேஸ், கேன்சலேஷன்ஸ், நிறைய குளறுபடிகள்.
ஏசப்பா,
Indigoவால இந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டை தாங்க முடியல. உங்களால நாளைக்கு லைஃப் ஒரு சர்ப்ரைஸ் அப்டேட் கொடுத்துச்சுன்னா உங்க இன்வெஸ்ட்மெண்ட் பிளானால அந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டை தாங்க முடியுமா? பவர்ஃபுல்லான மூணு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணலாம். First test, job layoff stress test. Job layoff ஆகுறதும் ஆகாம இருக்கிறதும் உங்க கையிலயா இருக்கு?
இங்க நடக்கிற எதுவும் நம்ம கையில் இல்லை டூட்.
ஒருவேளை லே ஆஃப் ஆச்சுன்னா அதை ஃபேஸ் பண்றதுக்கு தேவையான எமர்ஜென்சி ரிசர்வோ இல்ல நீங்களே அப்ஸ்கில் பண்ணிக்கிறதுக்கான ரிசர்வோ உங்ககிட்ட போதுமான அளவு ஏற்கனவே கிரியேட் ஆகி இருக்கா? Second, liquidity stress test. Next two to three இயர்ஸ்ல ஷார்ட் டேர்ம் கோல்ஸை மீட் பண்றதுக்கு தேவையான ஃபண்ட்ஸ் எல்லாம் பிக்சட் இன்கம் ஸ்கீம்ல, டெட் ஃபண்ட்ஸ்ல சேஃபா வச்சிருக்கீங்களா? அல்லது ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்லயே இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? By mistake
My mistake, sir. By mistake, by mistake, by mistake, by mistake.
Equity mutual ஃபண்ட்லயே வச்சிருந்தீங்கன்னா கோல்ஸை மீட் பண்ற டைம்ல ஒருவேளை மார்க்கெட் கரெக்ஷன் வந்துட்டா அப்ப போய் எதையும் மாத்த முடியாது.
டைம் மிஷின்ல ஏறி போய் இதெல்லாம் மாத்தவும் முடியும்.
Third, market crash stress test. Two thousand eight, two thousand twenty மாதிரியான மார்க்கெட் கிராஷ் திரும்பவும் வந்துச்சுன்னா உங்க Portfolio எந்த அளவுக்கு டவுன்ஃபால் ஆகும்? அந்த டவுன்ஃபாலை கண்ட்ரோல் பண்ற மாதிரி உங்க போர்ட்போலியோல டிஃப்ரெண்ட் அசெட் கிளாஸஸ்ல டைவர்சிஃபைடா வச்சிருக்கீங்களா? இந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்ட சீரியஸா எடுத்துக்காம கேர்லெஸ்ஸா டீல் பண்ணா நாளைக்கு உங்க பினான்சியல் ஃபியூச்சரே கேர்லெஸ் ஆயிடலாம் இல்லையா?
லைஃப்ல நீ ஒரு விஷயத்தை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணா லைஃப் ஒன்று லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணும்.
சேனலை ஃபாலோ பண்ணிட்டு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்னு கமெண்ட் பண்ணுங்க. டீடைல்டா டிஸ்கஸ் பண்ணலாம்.